ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்கு அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறு கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து.
ம் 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 பாருங்க, அந்த காலத்துல உள்ளதான அந்த கூடாரம். அப்ப அதுக்கு முளைகள் தேவைப்படும், கயிறு தேவைப்படும், அதை விசாலமாக்குங்கிறார். இப்போ நாம் ஒவ்வொருவரையும் இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிக்கிறார். அடுத்து என்ன? சபையாராய் மாற்றுகிறார். அந்த சபை என்ன ஆகணும்? மூணு காரியம் இருக்கு. விசாலமாக்கு, விரிவாக்கு. அடுத்து என்ன? அந்த அது விசாலமாக்குறதுக்கும் விரிவாகிறதுக்கும் நீ தடையா இருக்காது. முக்கியமான ஒரு காரியம் ஐக்கிய குறைவா இருக்கிறது. அந்த ஐக்கிய குறைவுங்கிறதான இடரல நீங்க ஜனங்களுக்குள்ளேயே போடுறதுனால மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு வரைக்கும் ஒரு சம்பவத்தை நீங்க பாருங்க. ஒரு சின்ன காரியத்துல வரைக்கும் இடரல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக JESUS CHRIST எவ்வளவு ஞானமா இருக்கிறாருன்னு பாருங்க. வாசிங்க.
அவர்கள் கப்பர்நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று கேட்டார்கள்.
ம் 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 ம்
செலுத்துகிறார் என்றான். அவன் வீட்டிற்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது?
ம் ம் பாருங்க, டாக்ஸ் கட்ட சொல்றாங்க. அப்ப டாக்ஸ் கட்டுறது கண்டிப்பா JESUS CHRIST கட்ட வேண்டிய தேவை கிடையாது. ஆனா இயேசு கிறிஸ்துனால அவர் ஒரு காரியத்தை செய்யலைன்னு சொல்லி யாரும் இடறிடக்கூடாதுங்கிற ஒரு காரியத்துக்கான டாக்ஸ் கட்டுறாரு. வாசிங்க தொடர்ந்து.
சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது?
ம் ம்
பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிட பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார்.
ம் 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 ம்
அதற்கு பேதுரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றான்.
ம் ம்
இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை அதை செலுத்த வேண்டுவதில்லையே, ஆகிலும்
பாருங்க, அப்படி அதாவது செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் என்ன, நம்மளால என்னால ஒரு இடர்ல வரக்கூடாது என்பதற்காக ம் ம்
ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாயிராதபடிக்கு
அந்த வார்த்தையை பாருங்க. ரூல்ஸ் பிடிக்கலாம், ரூல்ஸ் பிடிச்சு கொடுக்காம இருக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துவின் மன மனநிலையை பாருங்க. எவ்விதத்திலும் நான் ஒரு மனுஷனுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு கவர்மெண்ட்டுக்கு இடரலா இருக்க மாட்டேன். அந்த மனநிலையை பாருங்க. நீங்க எத்தனை பேரும் இடரல் பண்ண உங்களுக்கு தைரியம், நல்ல துணிகரம், துணிவு, பயமே இல்லை உங்களுக்கு. இங்க பாருங்க, நாம் அவர்களுக்கு இடரலா இராதபடிக்கு ம் ம் ம்
நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவர்களிடத்தில் கொடு என்றார்.
ம் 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 பாருங்க, அப்போ இடரல் ஆயிரக்கூடாதுங்கிறதுக்காண்டி எவ்வளவு கருத்தா இருக்கிறார்.
மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க.
என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்து அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்.
ம் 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 அப்ப இடறல் என்கிறதான ஒரு காரியம் எவ்வளவு மோசமான கொடூரமான ஒரு காரியங்கிறத வேதம் சொல்லுது. ஆண்டவராக JESUS CHRIST சொல்றார், நீங்க சின்ன விதத்திலேயோ பெரிய விதத்திலேயோ, அது குடும்பத்துக்குள்ள விசுவாசிங்கிறவங்க ஐக்கியமாய் போக முடியல, பிரச்சனையே எங்க அம்மா தான், பிரச்சனையே எங்க அப்பா தான் சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு நீங்க இருப்பீர்களே. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ இருந்தும் புண்ணியம் இல்லை. ஏன்னா ஒன்னால மற்ற ஜனங்கள் கிறிஸ்தவர்களாக மாற விருப்பப்படலை, ரட்சிக்கப்பட விருப்பப்படலை. இடறல் ஒரு சின்ன காரியத்துல வரைக்கும் இடரலா இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டு, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு யாருக்காவது, இதுக்கு அர்த்தம் வேறையா இருந்தாலும் கூட, ஏதேனும் ஒரு விதத்துல கூட நீங்க சின்ன ஒரு விதத்துல யாருக்கு இடரல் பண்ணா கூட அது தேவனுடைய பார்வையில் ஒரு பெரிய குற்றம். அதை உங்களால மறுபடியும் ரெக்டிஃபை பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் கவனமா இருக்கு.